வணக்கம் அரசு பள்ளியில் தேசிய விளையாட்டு தினம் வெளி விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேசிய விளையாட்டு தினம் கொண்டாடப்பட்டது மாணவர்களுக்கிடையே விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்து பேசிய பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தேசிய விளையாட்டு தினம் இந்திய ஹாக்கி விளையாட்டின் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த மேஜர் தியான் சந்தர் அவர்களின் பிறந்தநாளை தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடுகிறோம் மேஜர் தியான் சந்தட் அவர்கள் இந்திய ஹாக்கி போட்டியில் தொடர்ந்து மூன்று ஒலிம்பிக் போட்டிகளில் தங்கம் வெல்வதற்கு காரணமாக இருந்தவர் மாணவர்களுக்கு படிப்பு மற்றும் போதாது படிப்புடன் கட்டாயம் விளையாட்டு வேண்டும் விளையாடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி தன்னம்பிக்கை படைப்பாற்றல் முடிவெடுக்கும் திறன் குழு மனப்பான்மை விட்டுக் மனப்பான்மை வெற்றி தோல்வியை தாங்கிக் கொள்ளும் திறன் ஆகியவை அதிகரிக்கின்றது மன அழுத்தம் இரத்த அழுத்தம் ஆகியவை குறைகிறது எனவே ஒவ்வொரு மாணவரும் விளையாட்டில் கவனம் செலுத்தி உங்கள் உடலையும் மனதையும் வலிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு சிறப்பு சலுகைகளை வழங்குகிறது அத்தகைய சலுகைகளை பயன்படுத்தி கொள்ள உங்களுக்கு விருப்பமான விளையாட்டை தேர்வு செய்வது தேர்வு செய்து அதில் சாதிக்க வேண்டும் என்றார் மேலும் இன்று நடைபெற்ற பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்திற்கு துணைத் தலைவர் ரேவதி தலைமை வகித்தார் உறுப்பினர்கள் மங்கை கரசி கனகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர் ஏராளமான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர் ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி தனலட்சுமி செந்தில் குமரன் அபிராமி பாலமுருகன் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது பிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி பி ரவிச்சந்திரன்